தமிழ்நாட்டுல பல மாவட்டங்கள்ல பெரிய பாதிப்பை உண்டாக்கிட்டு போயிருக்கு இந்த FENGAL புயல். பெரிய பாதிப்புலாம் சொல்றாங்க.
ம்.
என்னென்ன மாவட்டங்கள்ல என்னென்ன மாதிரி பாதிப்பு ஏற்பட்டுச்சுங்கிறத டீட்டெயிலாக நம்ம ஷோக்குள்ள போய் வந்து பேசிடுவோம். Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. இலங்கைக்கும் கீழே தான் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாச்சு. அப்படியே படிப்படியா வந்து தமிழ்நாடு நோக்கி வந்தது. தமிழ்நாட்டுல கடற்கரை ஓரமா வந்தது. ஃபெஞ்சல் புயலாவும் மாறுச்சு. மாமல்லபுரத்துக்கும் பாண்டிச்சேரிக்கும் இடையே கரையை கடக்கும்லாம் வந்து சொல்லப்பட்டது. அவங்க சொன்ன டைமுக்கும் இந்த புயல் கரையை கடந்த டைமுக்கும் பாக்குறப்பே நிறைய டிஃபரன்ஸ் இருந்தது. காரணம், எப்பயுமே புயல் வேகத்துல புயல் வரும்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் எதுவுமே இல்லாம ரொம்ப நிதானமா ரொம்ப பொறுமையா அப்படிதான் வந்துச்சு. 7 கிலோமீட்டர் வேகத்துல 13 கிலோமீட்டர் வேகத்துல தான் வந்தது.
ம்.
ரொம்ப ஒரு கடுமையான பாதிப்பு சென்னை பகுதியெல்லாம் இருக்கும்லாம் வந்து சொல்லப்பட்டது. சனிக்கிழமை காலையிலேயே சென்னை முழுக்க நிறைய இடங்கள்ல மழைப்பொழிவுலாம் வந்து ஏற்பட்டது. ஆனா ஒரு மத்தியானத்துக்கு மேல சென்னையில கம்மியா இருந்தா கூட பக்கத்துல இருக்கிற பாண்டிச்சேரி, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர் போன்ற நிறைய இடங்கள்ல நிறைய மாவட்டங்கள்ல ஒரு பலமான மழை தான். தமிழ்நாடை பார்க்கறதுக்கு முன்னாடி பாண்டிச்சேரி வந்து பார்த்துருவோம்.
ம்.
ரங்கசாமி என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த புயல் வந்து மரக்காண தொட்டி தான் வந்து கரையை கடக்க போகுது, அதனால பாண்டிச்சேரி பெரிய பாதிப்புலாம் வராது, நாங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் எடுத்திருக்கோம்னு சொன்னாரு. ஆனா பாண்டிச்சேரியில கடந்த 30 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய மழைப்பொழிவுன்னு வந்து சொல்றாங்க. முக்கியமா வெங்கட்டா நகர், கிருஷ்ணா நகர், ரெயின்போ நகர் உள்ளிட்ட பல இடங்கள்ல கடுமையான பாதிப்பா. இன்னும் கிராமப்புறங்கள் இல்லாம ராணுவம், துணை ராணுவம் மீட்பு பணியில் ஈடுபட்டு இருக்கிறதா சொல்றாங்க. 48 மணி நேரம் ஆகியும் இது வரைக்கும் வந்து கரண்ட் வரலன்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா 15 சப்ஸ்டேஷன் தண்ணிக்குள்ள மூழ்கிருச்சுன்னு வந்து சொல்றாங்க.
ம்.
இப்போதைக்கு அந்த பிரெஞ்சு காலனில மட்டும்தான் கரண்ட் வந்திருக்குன்னு வந்து சொல்றாங்க. ரொம்ப கடுமையான பாதிப்புன்னு சொல்றாங்க. பல நூறு கோடி ரூபாய் சேதம் ஏற்பட்டிருங்கிறாங்க. இது வரைக்கும் 5 பேர் பாண்டிச்சேரியில உயிரிழந்ததா அதிகாரப்பூர்வ தகவல் வந்து வெளியாகிட்டு இருக்கு. மீட்பு பணியெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகுதான் பாண்டிச்சேரியில எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, எவ்வளவு பேர் இறந்து போனாங்கிற தகவல்லாம் வந்து வெளியே வரும்.
ம்.
நிறைய பேர் இது வரைக்கும் முதல் முறையில தான் இருக்காங்களாம். பாண்டிச்சேரி டவுன்ல மட்டும் கொஞ்சம் வெள்ளம் வத்திருச்சுன்னு வந்து சொல்றாங்க.
ம்.
இப்ப ரங்கசாமி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அனைத்து இந்த ரேஷன் அட்டைகளுக்கும் 5000 ரூபாய் பணம் கொடுக்க போறதா வந்து அறிவிச்சிருக்காரு.
ம். நிவாரணமா அறிவிச்சிருக்காரு. ஏன்னா 30 மணி நேரத்துல 49 சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது புதுச்சேரிக்கு ரொம்ப நாள் கழிச்சு இவ்வளோ ஒரு பெரிய மழை பெஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால பாதிப்பும் அதிகமா இருக்குது. அதே தான் வந்து திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்திலலாம் மிகப்பெரிய மழை. இதுல என்னன்னா திருவண்ணாமலையில ஒரு சோகமான ஒரு சம்பவம் என்னன்னா, அங்க அந்த தீபமலை, தீபம் ஏத்துற அந்த மலையில இருந்து மண் சரிவு ஏற்பட்டு பாறைகள் உருண்டு ஓடி வந்திருக்கு. அதுல ஒரு 3 வீடுகள் அந்த பாறையில வந்து அடிச்சு அப்படியே உள்ள போயிருக்கு, புதஞ்சிருக்கு. அதுல 2 வீடுகள்ல மக்கள் வெளியேறிட்டதுனால பாதிப்பு இல்லை. ஒரு வீட்டுல வந்து ராஜ்குமார் அப்படிங்கிறவரோட குடும்பம், குழந்தைகள் உட்பட 7 பேர் உள்ள மாட்டிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்க நேரம் வரையுமே அங்க மீட்பு பணிகள் போயிட்டு தான் இருக்கு. அந்த பாறைகளை அகற்றி அந்த மீட்பு பணியை மேற்கொள்றதே ரொம்ப சிரமமா இருக்கு அப்படிங்கிறதுனால டைம் எடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சேஃபா அவங்கள மீட்டரணும் அப்படின்னு தான் தமிழ்நாடே வந்து அவங்களுக்காக நினைச்சிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாரும் ட்ரே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி அண்ணாமலையார் கோயிலுக்குள்ளாரையும் பலத்த மழைங்கிறாங்க. இங்க உள்ள போறப்பயும் நிறைய பேர் போறப்ப இடுப்பளவு தண்ணியில தான் உள்ள போய் அண்ணாமலையார் அந்த சமயத்தில் தரிசிட்டு தான் வந்து இருக்காங்க. அதே மாதிரி திருவண்ணாமலையில அண்ணாமலையார் கோயிலுக்குள்ளாரையும் வெள்ளம் வந்துருச்சுன்னு சொல்றாங்க. இடுப்பளவு தண்ணியில நிறைய பக்தர்கள் போய் தரிசனம் எல்லாம் பண்ற காட்சிகள் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி விழுப்புரம்.
இன்னொரு ஆமா, அதுக்கு முன்னாடி அந்த குகை நமச்சிவாய கோயில் அப்படிங்கிற அந்த கோயில்லையும் சுவர் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு. இப்பயுமே இன்னொரு பாறை வந்து இன்னைக்குமே வந்து மண் சரிவுல இன்னொரு பாறை திருவண்ணாமலையில வந்து அந்த வஉசி நகரை நோக்கி ஓடி உருண்டு வந்திருக்க காட்சிகளையும் நம்ம பார்த்தோம். ஸோ அங்க ஒரு பெரிய பாதிப்பு. அதே மாதிரி விழுப்புரத்துலயும் பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
ஆமா, விழுப்புரத்துலயும் கடந்த 42 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு பெரிய மழைப்பொழிவுன்னா வந்து சொல்றாங்க. நேத்து நான் வந்து அவசரமா திருச்சி போக வேண்டிய சூழல். நேத்து போறப்பயே அதோடைய என்ன சேதங்கிறதுனால வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சுது. கிட்டத்தட்ட திருச்சி சென்னை நெடுஞ்சாலையே பாதிப்பெல்லாம் வந்து ஏற்பட்டுச்சு. திருப்பி நைட்டோட நைட்டா கிளம்பி வர மாதிரி 5 மணி நேரத்துல வரோம் அப்படின்னா 7-8 மணி நேரம் ஆச்சு. சுத்தி வந்துதான் வர மாதிரி இருந்தது. பலத்த வந்து சேதம் தான். ஏன்னா பல ஹோட்டல்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட பாதி தண்ணிக்குள்ள எல்லாம் மூழ்கிருச்சு. இரவு நேரத்துல பார்க்க கூட வந்து முடியல.
ஆமா, இன்னைக்கு வந்து ஆனா அந்த திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை அப்படியே முடங்கிருச்சு. பல கிலோமீட்டர் தூரத்துக்கு வாகனங்கள் நின்றுட்டு இருக்கு. அரசூர் அந்த பகுதியிலலாம் ஃபுல்லா வெள்ள நீர் தேசிய நெடுஞ்சாலையில வந்துட்டதுனால அதை கடந்து போக முடியாத ஒரு சூழல் தான் இருக்கு. ரயில் போக்குவரத்துமே பாதிப்பாயிருக்கு அந்த வழித்தடத்துல. விழுப்புரத்துல நேரடியா முதலமைச்சர் MK Stalin போய் ஆய்வெல்லாம் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு பண்ணிட்டு நிவாரணம் கண்டிப்பா வழங்குவோம். அதே மாதிரி பயிர்கள் 3.18 லட்சம் ஏக்கர் அளவிலான அந்த விளைநிலங்கள் வந்து சேதமடைஞ்சிருக்கு. அதுக்கான நிவாரணமும் மழை நின்னதுக்கு அப்புறம் கணக்கிட்டுட்டு கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு. ஒன்றிய அரசு வந்து நாங்க பணம் கேட்க வேண்டியது எங்களோட கடமை. அவங்க ஆனா அதை தொடர்ச்சியா மறுத்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் நாங்க இருக்கிறத வச்சு சமாளிப்போம், அவங்கள்ட்டையும் கேட்போங்கிற மாதிரிலாம் இன்னைக்கு பேசியிருக்காரு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவருமே வந்து விழுப்புரம் மரக்காணம் பகுதியில, அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி மாவட்டத்துல அந்த ஊத்தங்கரை அந்த பகுதி வந்து வரலாறுல இல்லாத அளவுக்கு 50 சென்டிமீட்டர் மழை பெஞ்சதுனால அந்த ஊரே வெள்ளக்காடா மாறி இருக்கு. ஊத்தங்கரையே வாகனங்கள்லாம் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. ஸோ அங்கேயுமே போய் எடப்பாடி பழனிசாமி ஆய்வெல்லாம் பண்ணியிருந்தாரு.
அதே மாதிரி தர்மபுரி, சேலம் போன்ற பகுதிகளிலுமே கடுமையான ஒரு மழை தான்.
ம்
எல்லா இடங்கள்லயுமே அதிகாரிகள் ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, மீட்பு பணியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ 2-3 நாள் கழிச்சு தான் எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரிய வரும்.
ம்
இப்போ 2 பொறுப்பு அமைச்சர்களையும் முதலமைச்சர் MK Stalin நியமிச்சிருக்காரு. அதிகமா மழைப்பொழிவு ஏற்பட்டவங்கன்னு பாக்குறப்ப விழுப்புரம் பக்கத்துல இருக்கிற மயிலத்துலதான் 51 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கான் ஒரு 30 மணி நேரத்துல.
ம்
இன்னும் பாதி இடங்கள்ல அதிகாரிகள் போகல அப்படின்லாம் சொல்றாங்க. மெல்ல மெல்லதான் வந்து தெரிய வரும் எவ்வளவு பாதிப்புகள் அப்படின்னு.
ம்.
அதே மாதிரி இந்த புயல் காரணமாக பள்ளி, கல்லூரி, நிறைய அலுவலகங்களுக்கு கூட விடுமுறை எல்லாம் விட்டுருந்தாங்க. இருந்தா கூட டாஸ்மாக் விடுமுறை கொடுக்கல அப்படின்னு புகார்லாம் எழுந்துச்சு.
ம்.
ஏன்னா அந்த சமயத்துல கூட நிறைய மது குடிக்கிறவங்க வந்து போய் டாஸ்மாக்ல அந்த மழை வெள்ளத்துலயும் போய் வாங்குனாங்க. எதுக்கு இந்த மாதிரி சூழல், அபாயமான சூழல்ல கூட வந்து அரசாங்கம் வந்து டாஸ்மாக நடத்தணுங்கிற மாதிரி கேள்வி நடந்துச்சு.
ம்.
இப்ப விழுப்புரத்துல விக்கிரவாண்டி பக்கத்துல இருக்கிற சக்திவேலுங்கிற டாஸ்மாக் ஊழியர் இறந்து போயிருக்காரு. ஏன்னா நைட்டு கடையை சாத்திட்டு வர்றப்ப ஏரி உடைஞ்சு தண்ணியெல்லாம் போயிருக்கு. அவர் வந்து வாகனத்துல அடிச்சு செல்லப்பட்டு தண்ணியில மூழ்கி உயிரிழந்ததா வந்து சொல்றாங்க.
ம்.
இது எதிர்கட்சிகள் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல கூட உங்களுக்கு வந்து டாஸ்மாக் வருமானம் தான் முக்கியமாங்கிறதையும் கேட்கறாங்க. அது நியாயமாவும் படுது.
ம். நியாயமான கேள்விதான். இன்னொரு பக்கம் நம்ம பார்க்கும்போது எப்பவுமே சென்னை இந்த வாட்டி ஓரளவு வெள்ள நீர்லாம் வந்து வெளியேத்திட்டாங்க அடுத்தடுத்து மழை நிக்க நிக்க. ஆனா அவங்க எதிர்பார்க்காம பல இடங்கள்லயும் மழை வந்திருக்கு. இதே மாதிரிதான் போன ஆண்டும் தூத்துக்குடி, நெல்லையெல்லாம் வந்துச்சு. ஸோ எல்லா மாவட்டங்கள்லையுமே இந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை அரசு எடுக்கணும் அப்படிங்கிறதும் மக்களோட கோரிக்கையா இருக்கு. சென்னையில FENGAL புயலால மழை அதிகமா பொழிஞ்சிருந்தது. அந்த டைம்ல வந்து நம்ம அன்னைக்கே ஷோல சொல்லியிருந்தோம், விமான நிலையம் வந்து மூடி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது கேட்டுச்சான்னு தெரியல. ஏன்னா வந்து நாங்கள் மழை காரணமாக வெளியே ரிப்போர்ட்டிங் பண்ணிட்டு இருந்தப்போ வெளியே எடுத்தோம். இல்லைன்னா ஸ்டூடியோவில் அன்னைக்கு எடுக்க முடியாமல் போயிடுச்சு. எங்கேயும் எடுக்கிறதுக்கான கரண்ட் கூட இல்லை. நிறைய இடத்துல லைட்டிங்லாம் இல்லாதனால வெளியே எடுத்தது. காற்று பலமாக அடிச்சதுனால கேட்கலாம போயிடுச்சு. இனிமே கவனத்தோட இருக்கும். அந்த மழை பாதிப்புனால விமான நிலையம் மூடப்பட்டது. அப்போ வந்து ஒரு இண்டிகோ ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆகுறதுக்கான ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. லேண்ட் ஆகுற மாதிரி வந்துட்டு அப்படியே தண்ணி பீச்சி அடிக்குது. ஏன்னா ரன்வேலாம் தண்ணி, அதுக்கப்புறம் திரும்ப எடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த வீடியோ வைரல் ஆனதுக்கப்புறம் நம்ம விசாரிச்ச வரையும் அது மும்பையில இருந்து சென்னைக்கு வந்த இண்டிகோ விமானம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் சேஃபா வந்து ஹைதராபாத்ல லேண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க.
அந்த காட்சியை பார்க்குற நமக்கு பதவிப்பா இருந்துச்சு. அந்த பைலட் எடுத்த முடிவு தான் ரொம்ப புத்திசாலித்தனமான முடிவு.
ம்.
ஏன்னா இறக்குறாரு, அவர் தெரிஞ்சிருச்சு இங்க இறக்க முடியாதுன்ட்டு டக்குன்னு அப்படியே டேக் ஆஃப் பண்ணிட்டு மேல போறாரு.
ம்.
அதே மாதிரி அண்ணாமலை, தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர், அவர் விமானமும் கொஞ்சம் தாமதமா ஆயிருக்கு. இருந்தா கூட தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாரு அவரு.
வந்துட்டாரா?
ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில சேவனிங் குருக்கள் அந்த 3 மாத அரசியல் படிப்பை தான் படிச்சுட்டு வந்திருக்கிறதா சொல்றாரு.
ம். குருகுல்லையா? விஸ்வகுரு இங்க இருக்கும்போது அங்க எந்த குருட்ட போய் கத்துக்கிறாரு?
ஆக்ஸ்போர்டு குருக்களை போய் கத்துக்கிறாரு அவரு.
Okay okay.
அவர் என்ன சொல்றாரு, நிறைய அரசியல் அறிஞர்கள்ட்ட நான் வந்து பேச நிறைய பாடங்கள்லாம் கத்துக்கிட்டேன், இனிமேல் பாருங்க என்னோட அரசியலுங்கிறத சொல்லியிருக்காரு.
ம். ம்.
20,000 புக்கு படிச்சிருக்காரு ஏற்கனவே, இப்ப வேற குருக்குள்ள எல்லாம் போய் படிச்சுட்டு வந்திருக்காரு.
இதுல லண்டன் புக்கெல்லாம்.
பார்ப்போம் என்ன மாதிரி ஒரு அரசியலை முன்னெடுக்க போறாருன்ட்டு. ஆனா நாகரிகமான அரசியலை முன்னெடுத்தா எல்லாரும் நிச்சயம் வரவேற்கிறதான் செய்வாங்க.
இல்ல, ஆனா வந்தோடனே ஒரு சபதத்தை வந்து முறியடிச்சிட்டாரு. அவரு போட்ட சபதத்தையே என்னன்னா சொல்லி இங்க முன்னாடியே சொல்லியிருந்தாரு, நான் விமான நிலையத்துல பிரஸ் மீட் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. வந்து இறங்கினோடனே விமான நிலையத்துல பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. இன்னும் என்னென்ன பண்றாருன்னு தெரியல. நம்ம சொன்ன மாதிரி கரு நாகராஜன் மட்டும் போய் அவரை வந்து கட்டி பிடிச்சி வரவேற்றிருக்காரு திரும்ப.
இல்ல ஏற்கனவே நிறைய பேர் வரவேற்கெல்லாம் கூப்பிட்டாங்களாம், ஆனா எனக்கெல்லாம் வேலை இருக்கு பான்ட்டாங்களா நிறைய பேரு.
அதான் வரல.
அதனால என்னுடைய அன்பு தம்பி கருநாகராஜன் இருக்காரு, அவர் வரவேற்றாலா போதும்னு சொல்லிட்டு அண்ணாமலை அண்ணன் வந்து இறங்கி இருக்காரு.
அன்பு தம்பியா?
அவருக்கு ஒரு அண்ணனா தானே இருப்பாரு.
அங்க கருநாகராஜன் நடந்துக்கிறதெல்லாம் பாத்தீங்களா இல்லையா நீங்க?
ஆமா ஆமா.
அண்ணா பாடி லாங்குவேஜ் அண்ணா என்ன அப்படிங்கிற வரையும் இருக்கும். போன டைம் அழுதுலாம் வழி அனுப்பிச்சு வச்சாரு.
இப்ப சிரிச்சுக்கிட்டே வரவேற்றிருக்காரு.
இப்ப 3 மாசத்துல வந்திருக்காரு. ஆமா, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விஜயோட அரசியல் ஓகே, நிறைய அவருக்கு பிரபலம்லாம் இருக்கு, ஆனா அரசியல் வேறு சினிமா வேறுங்கிறத விஜய் நிச்சயம் வந்து புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஏன்னா அக்டோபர் மாசத்துல அந்த மீட்டிங் போட்டாரு, மாநாடு போட்டாரு, அதற்கு பிறகு எங்கேயா வந்தாரா? எங்கேயும் வரவே கிடையாது அப்படின்ட்டு இருக்காரு. அவர் வந்து திராவிட சித்தாந்தத்தை தான் முன்னெடுக்கிற மாதிரி தெரியுது, போக போதான் தெரியும். ஆனா திராவிட கட்சிகள் வகை இப்ப மூன்றா வந்து பிளவுபட்டு நிக்குது.
ம்.
அதே மாதிரி சீமான் வந்து ரஜினி மீட் பண்ணதுனாலே பாஜகவோட ஜாயின் பண்ண போறாருன்னா சொல்ல முடியாது, அவருடைய பாதை வேறு அப்படின்ட்டு இருக்காரு.
ஓஹோ!
இப்ப படிச்சு முடிச்சிருந்ததுனால பாஜக அலுவலகத்துல அவர் ஏதோ போராட்டம்லாம் நடத்த போறதா தகவல் வெளியாயிருக்கு அண்ணாமலைக்கு.
ஆமா ஆமா. பாராட்டு விழா வச்சிருக்காங்க. அந்த பட்ட
என்ன பண்ணேன்னு எனக்கு பாராட்டு விழா?
அப்படின்னு அவரே கேட்டுக்குவாருன்னு நினைக்கிறேன். ஆனா வந்து அவர் அந்த பட்டத்தெல்லாம் கையில வச்சுட்டு போட்டோ ஷூட்லாம் நடத்துவாருன்னு நினைக்கிறேன் இங்க வந்து.
ஓகே, 3 மாசத்துக்கே போட்டோ ஷூட்டா?
ம்.
சூப்பர் அப்பு. பாஜக மாநில தலைவர் பத்தி பேசணும். பாஜக மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவர் யாருன்னா H ராஜா.
ம்.
இந்த 3 மாசம் அண்ணாமலை இல்லாத குறைய நிறைவேற்றி வைக்கிறதாக நியமிச்சிருந்தாங்க.
இருந்தாலும் அது அவரால் ஈடுகட்ட முடியல. சரி.
இதோட 2018 வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாரு, வாய்க்கு வந்ததெல்லாம் ட்விட்டர்ல வந்து எழுதிக்கிட்டு இருப்பாரு, கேட்டா அட்மின் போட்டதெல்லாம் சொல்லுவாரு.
ம். ம். கைக்கு வந்ததெல்லாம். ம்.
2018 மார்ச் மாசம் எம்பி கனிமொழியை பத்தி ரொம்ப அவதூறா வந்து பேசியிருந்தாரு. அதே மாதிரி ஏப்ரல் மாசம் வந்து பெரியார் சிலை உடைப்பெல்லாம் வந்து பேசியிருந்தாரு.
ஜூன் மாசம் ஏதாவது பேசியிருப்பாரு. ஆனா இது ரெண்டுத்துக்கு தான் வழக்கு.
இது ரெண்டுக்கும் தமிழ்நாடு முழுக்க நிறைய இடங்கள்ல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இப்ப சிறப்பு நீதிமன்றத்துல எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் விசாரிக்கப்படுற சிறப்பு நீதிமன்றத்துல இந்த வழக்கு நடந்துட்டு இருந்தது. நீதிபதி ஜெயவேல் விசாரிச்சு இன்னைக்கு தீர்ப்பு வந்து கொடுத்திருக்காரு. 2 வழக்கும் வந்து அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் 6 மாசம் சிறை தண்டனை, மொத்தம் 1 வருஷம்.
ம். ம்.
ஆனா மேல்முறையீடு பண்றதுக்காக இந்த தீர்ப்பை வந்து நிப்பாட்டி வச்சிருக்காரு நீதிபதி.
ஓகே.
இந்த 31க்குள்ளார அவர் வந்து மேல்முறையீடு செய்யணும், அப்படி இல்லை என்றால் அவர் கைது செய்யப்படுவார்.
ம். ஓ! கூண்டில் ஏற்றப்பட்டு இன்னைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி சிறையில் அழைக்கப்படுறவரா இல்லையாங்கிறது மேல்முறையீடை வச்சுதான் சொல்ல முடியும்.
மேல்முறையீடு தான் தெரியும். ஆனா ஹெச் ராஜா என்ன சொல்றாருன்னா, இந்த அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைக்காக என்னையெல்லாம் அப்படி வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க, இதை நான் நிச்சயம் சட்ட ரீதியாக எதிர்கொள்வேங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம். ம். ஓகே, எதிர்கொள்வாரு. ஆனா பாருங்க, அவரு அண்ணாமலை வந்து இறங்குனாரு, அடுத்த நாள் நானே பொறுப்பெடுத்துக்கிறேங்கிற மாதிரி எடுத்த அடுத்த நாள் அப்படி ஒரு தீர்ப்பு வந்துருச்சு.
அண்ணாமலை வந்த நேரம் அப்படி.
வைப்பு இறங்கி இருக்கு அப்படியே. சரி, அதே மாதிரி இன்னொருத்தவங்க கஸ்தூரி, அவங்களும் இந்த மாதிரி வாய்க்கு வந்ததை பேசியிருந்தாங்க ஒரு மேடையில. தெலுங்கு மக்களை கொச்சைப்படுத்திட்டு தெலுங்கானால ஒளிஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிட்டு வந்து இங்க நிபந்தனை ஜாமீன் வந்து கிடைச்சது. நிபந்தனை என்னன்னா, எழும்பூர் காவல் நிலையத்துல டெய்லி காலையில 10:30 மணிக்கு கையெழுத்து போடணும் அதுக்குள்ள அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது டெய்லி என்னால போட முடியாது, கொஞ்சம் இதை பார்த்து பண்ணுங்கன்னு மனுவெல்லாம் போட்டிருந்தாங்க கோர்ட்ல. இப்ப அதை வந்து தளர்த்தி இருக்காங்க, திங்கட்கிழமை மட்டும் காலையில கையெழுத்து போட்டா போதும் அப்படின்ட்டு. அண்ணாமலை கரூர்காரரு, அதுக்கு அடுத்து இன்னொரு கரூர்காரரு செந்தில் பாலாஜி.
H ராஜா காரைக்குடி தெரியும்ல, 1 வருஷம் சிறை தண்டனை.
சரி விடுங்க. இவர் தான் கரூர்ல இருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, உச்ச நீதிமன்றத்துல இருந்து இவருக்கு ஜாமீன்லாம் கிடைச்சது. சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்குல அமலாக்கத்துறை கைது பண்ணி ரொம்ப நாள் சிறையில எல்லாம் வச்சிருந்தாங்க. அப்புறம் உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுத்தோம். அடுத்த நாளே அமைச்சரா மாறினாரு செந்தில் பாலாஜி. இப்போ வந்து அவரோட ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போட்டிருந்தாங்க உச்சநீதிமன்றத்துல. அதுல நீதிபதி வந்து அதிருப்தி எல்லாம் வெளிப்படுத்தியிருக்காரு. ஏன்னா ஜாமீனை கொடுக்குறோம், அடுத்த நாளே அவர் அமைச்சராக்குறீங்க, என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் வந்து அமைச்சரானது மட்டும் முக்கிய அமைச்சரா இருக்காரு அப்படிங்கும் போதே எதிராக சாட்சி சொல்லக்கூடியவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு அழுத்தம் உருவாயிரும், இது வந்து நல்லது இல்லைங்கிற மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காரு. செந்தில் பாலாஜி தரவுல எங்களுக்கு கொஞ்சம் இதுல பதில் சொல்ல டைம் வேணும், நாங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரோம்னு கேட்டதுனால டிசம்பர் 13ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. ஜாமீன் பறிபோகுதா இல்ல அமைச்சர் பதவியா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீதிமன்றத்தோட நடவடிக்கை வச்சுதான் சொல்ல முடியும்.
இவங்க தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, சட்டத்தின்படி தான் நாங்க நடக்கிறோம், நாங்க அந்த வழக்கு நீதிமன்றத்தில் எதிர்கொள்றோம், சட்டத்தின்படி அமைச்சராகவும் ஆகலாம், நாங்க அமைச்சராக ஆயிட்டோம்.
ஏன்னா உச்சநீதிமன்றம் அந்த ஜாமீன் வழங்கின போதே அது அமைச்சராவதற்கு எந்த தடையும் இல்லைன்னு தான் சொல்லியிருந்தாங்க. பட் இந்த வழக்குல நீதிபதி அப்படி கேள்வி கேட்டிருக்காரு. பார்ப்போம் 13ஆம் தேதி என்ன பதில் சொல்றாங்க.
ஓகே, இது வந்து டிஎம்கே சிக்கலை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி ஏடிஎம்கேக்கும் 2 முக்கியமான வழக்கு இருக்கு, அதுவும் ஒரு நாட்கள்ல வரும்.
இதுவே ஏடிஎம்கே காலத்து வழக்கு தானே, செந்தில் பாலாஜி வழக்கு ஏடிஎம்கே காலத்துல போட்டு.
ஆமா, இது வந்து ஏடிஎம்கேயோட இரட்டை இலை வழக்கே நடக்க போகுது இந்த மாசத்துல, அதனால அந்த வழக்கும் இருக்கு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த கோவை செந்தில் பாலாஜி பொறுப்பு அமைச்சர் எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
கோவையில் வந்து நேத்து கொங்கு உணவு திருவிழா நடந்திருக்கு. அந்த உணவு விழாவில் எடுக்கப்பட்ட வீடியோக்கள் சமூக வலைதளத்துல பயங்கரமா பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
இந்த கோவையன்ஸை ஈஸியா ஏமாத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த கோவை உணவு திருவிழா நடக்க போகுதுங்கிறத சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸை வச்சு, சின்னத்திரை நடிகர்களை வச்சு எல்லாம் ப்ரொமோட் பண்ணிட்டுலாம் இருந்தாங்க.
ம்.
பெரியவர்களுக்கு ஒரு டிக்கெட் வந்து,
799 ஒன்லியா, 499 ஒன்லி அப்படின்னு சொல்லி ஆப்லலாம் புக்கிங்லாம் வச்சோன்னா பக்காவா இருக்கும் போலன்னு நம்பி போட்டிருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி சிறியவர்களுக்கு, ஆமா, எல்லாருமே அந்த புக் my ஷோல எல்லாம் புக் பண்ணிருக்காங்க. என்ன காரணம்னா, 400 வகையான உணவு இருக்கும், அன்லிமிட்டடா சொல்லிருக்காங்க. பரவாயில்லையே, 799 ரூபாய்க்கு 400 வகை உணவுனா ஒரு இதுக்கு ஒரு வச்சாலே 1.5 ரூபா 2 ரூபா வச்சு டேலி பண்ணிடலாம் நம்மட்டு எல்லாம் கிளம்பி போயிருக்காங்க.
அப்படின்ட்டு போயிருக்காங்க. அதுக்கு ஒரு பிளேட்டு கொடுத்துருக்காங்க, பேப்பர் பிளேட் மாதிரி இருந்திருக்காது. இட்லியை வச்சு குழம்பு ஊத்துனோடனே ஊறிடுச்சான் பிளேட்டு. அந்த அளவுக்கு மோசமான பிளேட்டு.
அப்படியா, அந்த அளவுக்கு மோசமா?
இதுல எப்படிப்பா 400 ஐட்டத்தை சாப்பிட போறோம்னு அவங்க ஃபீல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கடைசியில 400 ஐட்டம் எல்லாம் கிடைக்கல அவங்களுக்கு.
நான் ரைட்டும் கிடைக்கவே இல்லை. இந்த கோயில் எல்லாம் அன்னதானம் எல்லாம் கொடுப்பாங்கல்ல, தவறா நான் சொல்லல, அதுல கூட கியூல லைனா நின்று வாங்கிட்டு போவாங்க. ஆனா இதுல என்னன்னா காசை கொடுத்துட்டு அடுத்தடி வேற நடந்திருக்கு, இதான் இங்க இங்கன்ட்டு.
அடிச்சுக்கிட்டாங்க பாவம். ம்.
ஆனா நிகழ்ச்சி ஏற்பாளர் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நாங்க நல்லா ஏற்பாடு பண்ணியிருந்தோம், மழை காரணமாக அவசர ரீதியில வேற இடத்துல நாங்க ஏற்பாடு பண்ணோம், அதனால சில குறைகள்லாம் இருந்திருக்கு, இருந்தாலும் நாங்க வந்து வருத்தம்லாம் தெரிவிச்சுக்கிறோம், ஆனா குறைகளை நாங்க நிவர்த்தி பண்ணிட்டோங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்ஹும்.
அதுல என்னத்தை நிவர்த்தி பண்ணாங்கன்னு தெரியல.
இவர்
அவ்வளவு கூட்டத்தை உண்மையாலுமே சமாளிச்சிடவே முடியாது.
ம்.
நிறைய பேருக்கு ஷாக் வேற அடிச்சிருக்கான்.
ஐயோ.
சாப்பாடு கிடைக்காத ஷாக் இல்ல, அந்த மின் அங்கங்க கசிவு ஏற்பட்டிருக்கான், அங்கங்க ஷாக் வேற ஏற்பட்டிருக்கிறாங்க.
ம்.
காசை கொடுத்துட்டு சோறும் கிடைக்காம சாக்கு அடிச்சு சாகிறதுக்கு அங்க போய் இனிமேல் இந்த மாதிரி உணவு திருவிழா நடக்கிறது ரொம்ப வந்து நம்ம சூதானமா இருக்குங்கிறது தெள்ள தெளிவா புரியுது. நிறைய நிறைய ஸ்கேம் வருது. இதை பத்தி ஒரு பெரிய ஸ்கேம்னு தான் போறாங்க. இதை நம்ம ஜியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு
யாரு, நம்ம குஜராத்காரரா?
குஜராத்காரர் மட்டும் தான் ஒரு ஃப்ரெண்டா இருப்பாரா? இவர் நியூயார்க்காரரு டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த அதிபராக பதவி ஏற்க போறவரு.
ஓ! ஆ. ம்.
இப்ப பிரிக்ஸ் மாநாட்டுக்கு செக் வைக்கிற மாதிரி, அந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புக்கு ஒரு செக் வைக்கிற மாதிரி வேலையை வந்து பண்ணியிருக்காரு.
ம்ஹ்ம்.
இப்ப அண்மையில் வந்து ரஷ்யா நடந்துச்சு. இந்த டாலருக்கு மாற்றாக நம்ம ஒரு புதிய கரன்சி உருவாக்கிடலாங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைலாம் ஈடுபட்டாங்க.
ஆமா.
புத்தின் அதை பத்தி எல்லாம் பேசியிருந்தாரு.
நம்மளே பேசியிருந்தோமே. நம்மளே அத பத்தி கமெண்ட் ஷோல பேசியிருந்தோமே.
கமெண்ட்ஸ்ல கூட நம்ம பேசியிருந்தோம்.
ம்.
இப்ப ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி பிரிக்ஸ் கூட்டமைப்பு புதிய கரன்சியை நீங்க வந்து டாலருக்கு மாற்றா நீங்க ஏற்படுத்தினீங்க அப்படின்னா முயற்சித்தாலே 100% அந்த நாட்டு மேல வரி விதிக்கப்படும் ஏற்றுமதிக்கு, அதையெல்லாம் உங்க பொருள் எல்லாம் அமெரிக்கால விற்கிறதுக்கும் தடையெல்லாம் விதிச்சாலும் விதிச்சிருவீங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு.
ஓ! ஜி நண்பரா இருக்கும்போதே மிரட்டி பாக்குறாரா?
அது
புதினும் நண்பர் தானே ட்ரம்ப்புக்கு.
ஆமாப்பா, இந்த பிரிக்ஸ்ல யார் யார் இருக்கா? கிட்டத்தட்ட 9 நாடுகள் வந்திருக்காங்க. அதுல Brazil, India, Russia, China, South Africa, Egypt, Ethiopia, அப்புறம் இப்ப விண்ணப்பம் போட்டிருக்காங்க துருக்கி, அஜர்பைஜான், மலேசியா, நாங்களும் சேர்ந்துக்கிறோம் அந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புல எல்லாம் கேட்டிருக்காங்க.
ம். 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 புது கரன்சின்னு நினைச்சு அவங்கலாம் போட்டிருக்காங்க.
ஆமா, ஐக்கிய அரபு அமீரகம்லாம் இருக்கு.
பட் ட்ரம்ப் ஒரு செக் வைக்கிறாரு அதுக்கு. ம்.
இப்போ வந்து என்ன பண்றதுன்னு இந்த சைடு ஒன்றும் சத்தம் வரல. வந்துச்சு ஏதாவது சொன்னாங்கன்னா நம்ம வந்து சொல்லுவோம்.
ஓகே.
டாலர் ரொம்ப ஸ்ட்ராங்னு நினைக்கிறாரு ட்ரம்ப். ஏன்னா உலக வர்த்தகத்துல 58% டாலர்ல தான் வந்து பணப்புழக்கம் நடக்குதான்.
ஓஹோ!
அதனால அதை குறைச்சாங்கன்னா அமெரிக்காக்கே பாதிப்பு ஏற்படும், நம்மளோட அந்த சாம்ராஜ்யம் சரிஞ்சு நினைக்கிறாரு போல இருக்கு ட்ரம்ப்.
ஓகே. அங்க எந்த அரசாங்கம் வந்தாலும் இப்படிதான் டீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அவர் கொஞ்சம் அதிரடியா டீல் பண்ற மாதிரி தெரியுது ட்ரம்ப்.
இன்னும் வரவே இல்லை, அதுக்குள்ள பாத்தியா மிரட்டுறாரு.
ம். வர்றதுக்கு முன்னாடியே மிரட்டல் கொடுத்துட்டு இருக்காரு. 4 வருஷம் நம்ம கையில தானே நாடு அப்படின்னு நினைக்கிறார் போல. சரி, இந்த டாலர் பணம் அதெல்லாம் பத்தி பேசும்போது ஜிஎஸ்டி வருவாய் வந்து அப்படியே கோடி கோடியா கொட்டிக்கிட்டு இருக்கு. எப்படி நீங்க மட்டும் செழிப்பா இருக்கீங்கிற மாதிரி கேட்பாங்கல்ல ஒரு படத்துலலாம். அந்த மாதிரி மத்திய அரசுக்கு பணம் வந்து குமிஞ்சிக்கிட்டு இருக்கு இந்த ஜிஎஸ்டி மூலமா. மூன்றாவது அதிகபட்சமா இந்த மாசத்துலதான் வந்திருக்கு. 1,82,000 கோடி ஜிஎஸ்டி வரி வசூல் வந்து செஞ்சிருக்காங்க. ஆனா நமக்கு என்ன செஞ்சிருக்காங்கிறது தான் கேள்வியா இருக்கு.
இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க?
எதுவும் செஞ்சதில்லை.
அதேதான்
போன வருஷம் நவம்பரோட இது 8.5% அதிகமா.
சூப்பர்ல, வயிறு குளிருது எங்களுக்கு.
நாடாளுமன்றத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னா வழக்கம் போல அதே அமளி தான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அவையை ஒத்தி வச்சுட்டாங்க. அதே மாதிரி அதானி விஷயத்தையும் அந்த சம்பல் மாவட்டத்துல நடந்த அந்த வன்முறை பத்தியும் பேசணும், யூபி சம்பல்ல நடந்ததையும் சொல்லி எதிர்கட்சிகள் சொல்ல, சபாநாயகர் இருக்கையில இருந்த இவர் ஓம் பிர்லாவும் சரி, அதுக்கப்புறம் ஆக்டிங்கா வந்த பாஜக ஆட்களும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்ல இல்ல முதல்ல கொஸ்டின் ஆர் நடக்கட்டும், அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லி, நீங்க அப்புறம் பேசலாம்னா பேசவே மாட்டீங்க அப்படின்னு சொன்னதுனால அங்க முன்னாடி சபாநாயகர் இருக்கைக்கு முன்னாடி போராட்டம்லாம் பண்ணியும் பேச முடியாதுன்னு சொல்லி ஒத்தி வச்சுட்டாங்க. மக்கள் பிரச்சனைகள் நம்மளை வாக்களிச்சு இங்க உட்கார வச்சுக்காங்க, அதை பேசுங்க அப்படின்னு சொல்லி பாஜக காரங்க சொல்றாங்க. பட் இதுவும் மக்கள் பிரச்சனை தான், பேசலாமேன்னு எதிர்கட்சிகள் கேட்க இப்படிதான் 5வது நாளா இன்னைக்கு முடங்கி இருக்கு 2 அவைகளுமே.
நம்ம எதுக்கு நாடாளுமன்றம் நடக்குதுன்னு ஒரு கேள்வி எழுது. ஏன்னா டிசம்பர் 10 20 வரைக்கும் தான் நடக்கவே போகுது. 5 நாட்கள் தொடர்ந்து அதுதான் ஆகுது.
ம்.
நடுவில் ஓம் பிர்லா நாடாளுமன்றம் நடந்துட்டு இருந்தா கூட தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு பல்கலைக்கழக நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டாரு பட்டமளிப்பு விழாவுல.
ம். நேத்து லீவ் இல்ல, அதனால வந்திருக்காரு. நேத்து நாடாளுமன்றம் லீவு நடந்தாலும் லீவு மாதிரி தான் இருக்கு. ம்.
அதேதான்.
ம்.
இன்னொரு பக்கம் RSS தலைவர் மோகன் பகவத், எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து RSS தலைவர் மோகன் பகவத்னு நான் கேள்விப்பட்ட நாள்ல இருந்து அவர் தான் தலைவரா இருக்காரு.
ம். ம்.
ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு அவரு.
ஸ்ட்ராங்கா இருக்காரா இல்ல 75 வயசு ஆகலையோ ரிட்டையர்மெண்ட்டுக்கு?
அவருக்கு அதெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
RSSக்கு அதெல்லாம் கிடையாதா?
சரி, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியால மக்கள் தொகை கம்மியாகிக்கிட்டே இருக்கு, இதை வந்து அதிகப்படுத்தணும்.
யாரோட மக்கள் தொகையை சொல்றாரு?
சிறுபான்மையினர் மக்கள் தொகை அதிகமாகிக்கிட்டே இருக்கு, ஆனா பொதுவா இந்தியால கம்மியாகிக்கிட்டே இருக்கு சொல்றாரு.
பொதுவானா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
இதுல என்னன்னா 2.1 அளவுக்கு தான் இங்க மக்கள் தொகை இப்ப இருக்கு, ரேஷியோ இருக்கு.
ம்.
இப்படியே போச்சுன்னா அழிஞ்சிரும், உலகத்துல எந்த விதமான அந்த பேரழிவும் ஏற்படாம தன்னை அந்த இடம் தானா அழிஞ்சு போயிடும், அதுக்கெல்லாம் விடக்கூடாது.
ம்.
அதனால ஒவ்வொரு குடும்பத்திலையும் 3 குழந்தைகளை நீங்க பெத்துக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு, பேசியிருக்காரு.
ம். இங்க விற்கிற விலைவாசிக்கு அதையும் கொஞ்சம் ஜீட்டை சொல்லி எல்லாம் குறைச்சி விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாம் யோசிப்பாங்க.
இல்ல அடுத்து அது வேற GST போட்டாங்கன்னு போட்டுருவாங்க. இன்னும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் 3 குழந்தை இது நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
தெரியல, அது ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு பர்சன்டேஜ் GSTன்னு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. சரி, ஓகே. இன்னொரு விஷயம் வந்து மோகன் பகவத் பாஜக பத்தி எல்லாம் பேசும்போது யூபியில அந்த சம்பல் பகுதியில மசூதியை அளவெடுக்கிறதுக்காக போனாங்க தொல்லியல் துறை ஆராய்ச்சியாளர்கள். அங்க போனப்ப காவல்துறைக்கும் அந்த பகுதி மக்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்டு அது ஒரு பெரிய வன்முறையா வெடிச்சுது. இப்போ வன்முறையில யார் வன்முறையை தூண்டுறதுன்னு விசாரிக்க யோகி ஆதித்யநாத் கவர்மெண்ட் வந்து 3 பேர் கொண்ட ஒரு குழு அமைச்சிருக்காங்க. இதுல முன்னாள் நீதிபதி தேவேந்திரகுமார் அவர் தலைமையில ஒரு குழு வந்து இன்னைக்கு போய் ஆய்வுலாம் பண்ணி மக்கள்கிட்ட எல்லாம் பேசியிருக்காங்க. பேசியிருந்தாலும் எதிர்கட்சிகள் சமாஜ்வாதி கட்சியில இருந்து என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா இவங்க வந்து அரசுக்கு சார்பா சிறுபான்மையினருக்கு எதிராக தான் அறிக்கை கொடுக்க போறாங்க, இதெல்லாம் சும்மா கண் துடைப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மகாராஷ்டிரால தேர்தல் முடிவுகள் வெளியாகி கிட்டத்தட்ட 10 நாளா நெருங்கிட்டு இருக்கோம். ஆனா இன்னமும் அங்க முதல்வர் யாரு அப்படிங்கிறத முடிவு பண்ணாம இருக்காங்க. தேவேந்திர ஃபட்னாவிஸ் தான் முதல்வர் அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சு போயிட்டு இருக்கு. இருந்தாலும் அதை அறிவிக்க மாட்டேங்கிறாங்க. டிசம்பர் 5ஆம் தேதி பதவியேற்பு நடக்குங்கிற அளவுக்கு செய்தி வெளியானாலும் இதை பத்தி எந்த இதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஒருவேளை லாஸ்ட் பெஞ்சில பார்த்து வச்சிருக்காங்கன்னு தெரியல மோடி அமித்ஷாவும்.
அது திடீர்னு ஃபட்னாவிஸ் இல்லாம திடீர்னு புதுசா ஒருத்தரை கூட கொண்டு வந்து நிறுத்துவாங்க. பட் மகாராஷ்டிராவுக்கு அந்த ரிஸ்க் எடுப்பாங்களாங்கிறது நமக்கு தெரியல. இதுக்கிடையில வந்து ஏக்நாத் ஷிண்டே அவர் வந்து பாஜக என்ன முடிவு எடுக்குதோ அதுதான் நாங்களும் எடுப்போம்லாம் சொல்லியிருந்தார்ல, வழி இல்லை.
ஏன்னா அவருக்கு வேற வழி இல்லை.
அதுல வந்து அவரோட மகன் ஸ்ரீகாந்த் ஷிண்டே அவருக்கு துணை முதல்வர் கேட்டுக்கிட்டு இருக்காரு, அதனாலதான் இழுபறின்னு ஒரு செய்தி வந்து கிளம்புச்சு. இது வந்து சும்மாவே ஜிக்கு பிடிக்காது வாரிசு அரசியல்.
ம்.
அரசியல் மட்டும் பிடிக்காது, ஆனா ஐசிசி பிசிசி எல்லாம் இருந்துக்கலாம்.
ம். இல்ல பிடிக்காதனால எனக்கு என்ன சந்தேகம்னா, சீட்டெல்லாம் கொடுத்துருக்காங்களே அவங்க கட்சியில எல்லாருக்கும் கொடுக்குறாங்க.
அது வெளியில சொல்றதுதான், மேடையில சொல்றதுதான். அது தமிழ்நாட்டுக்கு சில மாநிலங்கள் மட்டும்தான் பொருந்தும்.
ஆமா அது. ம்.
அவங்க பாஜக ஆள்ற மாநிலங்கள்லாம் அது பொருந்தவே பொருந்தும். அதாவது பார்த்தா எடியூரப்பாவுடைய மகன் தானே முக்கிய பொறுப்புல இருக்காரு.
ஆமா, இன்னைக்கு பாஜக மாநில தலைவரா இருக்காரு கர்நாடகால. சரி, இங்க திரும்ப வந்தோம்னா இப்ப ஸ்ரீகாந்த் சிண்டே வந்து என்ன சொல்றாருன்னா, என்னது எனக்கு துணை முதல்வரா, அது எங்க அப்பா முதல்வரானா நான் ஆயிக்கிறேங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, துணை முதல்வர்.
அப்பா முதல்வர், மகன் துணை முதல்வரா? இதுக்கே இருக்கு.
இது
எந்த மாநிலத்துல இருக்கு? ஓ, தமிழ்நாட்டுல இருக்கா? சரி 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 சரி.
அந்த மாதிரி அவர் என்ன சொல்ல வர்றாரு ஸ்ரீகாந்த் சிண்டே, அப்படிலாம் கிடையாது, அப்பாவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும், எனக்கெல்லாம் துணை முதல்வர் பதவிங்கிறது வதந்தி அப்படின்னு மறுத்திருக்காரு.
இப்படிதான் நிறைய பேர் வந்து வந்துட்டு எம்எல்ஏ ஆனாங்க, அமைச்சர் ஆனாங்க.
ம். எல்லாம் ஆனாங்க.
சரி, இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் அரசியல்ல.
ம்.
இதுல என்னன்னா, ஒருத்தர் கிண்ண சாதனை புத்தகத்துல இடம் பிடிக்க போறாரு.
யாரு அரசியல்வாதியா?
மகாராஷ்டிரா எம்எல்ஏ.
ஓ, அவ்வளவு சாதனை மக்கள் பணி பண்ணியிருக்காரா?
ஆமா, வடாலா தொகுதியுடைய எம்எல்ஏ காளிதாஸ் கோலம்பர்
ம். ஓ, அப்படி என்ன சாதனை பண்ணாரு அவரு?
40 ஆண்டுகளா ஒரே தொகுதியில நின்று ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க அவரு.
ஓஹோ,
முதல்ல சிவசேனா, அப்புறம் காங்கிரஸ், இப்ப பாஜக நின்று ஜெயிச்சிருக்காரு அவரு.
எந்த கட்சியில என்ன அவர் தான் எம்எல்ஏவா?
ஆமா, அந்த மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. அது வரைக்கும் அமைச்சரானதே கிடையாதான், ஒரே தொகுதியில நின்று ஜெயிச்சா கூட.
ம். ஓகே, அப்ப மக்கள் பணியும் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். எல்லாம் தொடர்ச்சியா ஒருத்தரை எப்படி 40 ஆண்டுகள் தேர்ந்தெடுக்க
ஆமா, ஆனா வேற வேற கட்சி மாறினா கூட ஜெயிச்சுக்கிட்டே இருக்காரு பாத்தியா.
ம்.
அந்த மக்கள் செல்வாக்குன்னு புரிஞ்சுக்க முடியுது. இப்ப பாஜக 20 அமைச்சர்கள் உருவாக்கலாங்கிற திட்டத்துல இருக்காங்களாம்.
ம்.
அதுல ஒண்ணு கிடைக்கும்னு இப்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த கிண்ண சாதனை புத்தக அதிகாரிகள் அவர்கிட்ட எல்லாம் வந்து பேட்டியெல்லாம் எடுத்துட்டு ஓகே நான் கன்சிடர் பண்றோம்னு கிளம்பி போயிருக்காங்களாம்.
ம். ம்.
பாப்போம் கிடைக்குதா இல்லையான்னு காளிதாஸ்க்கு.
ஜி வேற கின்னஸ் சாதனை பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு பாஜக எம்எல்ஏ பண்ணா அவர் கோபமாயிட்டா மாட்டாரு.
அது பல கட்சி தண்ணி குடிச்சவர் அவரு.
அதான்
நியூஸ் சேனல்கள் புயலுக்கு வாய்ப்பில்லை, புயல் உருவாக வாய்ப்பு.
நிம்மதியா கரையை கடக்க விடுங்கடா அப்படின்னு புயல் சொல்லுதான்.
நீங்க கொடுக்க போறது என்னவோ 860 ரூபா தான்.
ஆனா சாப்பிட போறது 400 வகை உணவும் உணவு.
நல்லா யோசிங்க கோவையன்ஸ் அப்படின்னா கோவையன்ஸ். கடலா புயலா வெயிலா மழையா என்னை ஒன்றும் செய்யாதடா.
தம்பி நீங்க திருப்பூரா?
ஐயா ஆமாங்கய்யா, கரூரி சேர்த்துக்கலாம். FENGAL போனது கூட கவலை இல்லடா.
நாளைக்கு திங்கள் வர்றதாண்டா கவலையா இருக்குன்னு நேத்து ஞாயிற்றுக்கிழமை போட்டிருக்காங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
யாருக்கு விருது போகலாம் வருண்?
விருது யாருக்கு? ஜி கின்னஸ் சாதனை பண்றதுக்காக ட்ரை பண்ணிருக்காரு.
என்ன ஜி இப்படியா ட்ரை பண்ணிருக்காரு, சும்மா வச்சுடுறியா?
இல்ல அது இப்ப ட்ரை பண்ணாம இருப்பாங்களா?
நோபல் பரிசு வாங்குறதுக்கு ஆசைப்படுறாருன்னு நமக்கு தெரியும்.
அவர் ஆசைப்படுறாருன்னு தெரியல, கட்சிக்காரங்க ஆசைப்படுறாங்க. இது கின்னஸ் சாதனை
என்ன விஷயத்துல கிண்ண சாதனை பண்ண ஆசைப்படுறாரு?
அது மக்களுக்கு தெரியும் ப்ரோ.
மக்களுக்கா? சரி ஓகே, தெரிஞ்சவங்க கமெண்ட்ல பண்ணுவாங்க, நான் வந்து அதை படிச்சு தெரிஞ்சுக்கிறேன்.
ம்.
சரி, என்னன்னா ஜியோடைய சிஷ்யருக்கு நம்ம வந்து கொடுத்துருவோம்.
ம். பல பேர் ஞாபகத்துக்கு வராங்க. யாரு?
உங்க ஊருக்காரரு ஹெச் ராஜா.
அவருக்கா? ஓ! காரைக்குடிக்கு அன்னைக்கு விருது. கரூர் 2 பேரு சிக்குனாங்களே, அவங்களுக்கெல்லாம் கிடையாதா?
நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கே, அதுக்குன்னு ஒருத்தர் வந்திருக்காருங்கிறதுக்காக விருது கொடுக்க முடியுமா? என்ன ஏதாவது செயல்பாடு வச்சுதான் விருது கொடுக்க முடியும்.
அதெல்லாம் குடுக்க முடியாது. ஒண்ணுமே செய்யாம எப்படி குடுக்குறது? அதாவது வந்த உடனே எதுவும் செய்யலன்னு சொல்ல வந்தேன்.
அதான்
ம்.
அதான் ஹெச் ராஜாவுக்கு வந்து கொடுக்கலாம். நீதிமன்றம் வந்து இவர் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, ஒரு வருஷம் சிறை தண்டனை.
ம்.
ஆனா இப்ப நிப்பாட்டி வச்சிருக்காங்க, மின்னுடைய எல்லாம் பண்ணுவாரு.
ம்.
இந்த விட என்ன தெரியுது, நீதிபதியே சொல்றேன்னா கரெக்டா இருக்கும். அது வாயில கண்டோம் ஹெச் ராஜாவுக்கு.
ம். ம். அது அவருக்கே தெரிஞ்சதுனால தான் கொஞ்ச நாளா அமைதியா இருக்காருன்னு நெனைக்கிறேன்.
ஒருங்கிணைப்பாளர் ஆனதுக்கு பிறகு ரொம்ப சைலண்ட் ஆயிட்டாரு.
ஆ.
சரி, ஓகே, வாயில கண்டோங்கிற விருது ஹெச் ராஜாவுக்கு கொடுத்துட்டு விடைபெறுகிறோம். நன்றி.
நன்றி.